Nellai மாவட்டம் திசையன் விளை அருகே உள்ள பகுதி கரைசுத்து புத்தூர் கருத்தையா கார்டன் அந்த பகுதியை சேர்ந்தவர் jayakumar தனசிங். இவர் ஒரு தொழிலதிபர். அது மட்டும் இல்லாமல் அவங்க பரம்பரையே பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர். nellai மாவட்டத்தினுடைய தலைவராகவும் jayakumar இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பல தொழில்கள், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணி வர்றார். இவர் என்ன ஆகிறாருன்னா, 2 நாளைக்கு முன்னால், அதாவது மே மாதம் 2ஆம் தேதி வீட்டில் சொல்லிட்டு வெளியே போகிறார். வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறார். போனவர் இரவு வரை ஆள் திரும்ப வரல. சரி, அப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் இருந்தாங்க, வீட்டிலலாம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்பியே வரல. உடனே என்ன பண்ணுறாங்க, அவருடைய பையன் என்ன பண்ணுறாரு, 3ஆம் தேதி, அதாவது இந்த மே 3ஆம் தேதி, jayakumar என்னுடைய தந்தை காணவில்லை, அவரை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காவல் நிலையத்தில் அவருடைய பையன் கருப்பையா புகார் கொடுக்குறார். ஒவ்வொரு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர், அதாவது அடிஷ்னல் சார்ஜ், அவர் அந்த இன்ஸ்பெக்டர் இல்லை போல இருக்குது, வேறு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார், இவர் வழக்கை கம்ப்ளைண்ட்டை வாங்கி விசாரிக்கிறார். ஸோ அவர் விசாரிக்க போனால் திடுக்கிடும் தகவல்கள் பூதாகரமான வருது. அப்படியே விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவர் வீட்டில் எப்போவுமே போலீஸார்கள் சில விஷயங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணுவாங்க. இறந்து ஆளை காணோம், இல்லை இறந்து போயிட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவங்க வீட்டில் சர்ச் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் அவர் ஏதாவது வச்சுருக்காரா, தடயங்கள் ஏதாவது இருக்கா, ஏதாவது எழுதி வச்சுருக்காங்களா, ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க எப்போவுமே. அப்படி செக் பண்ணும்போது ஜெயக்குமாருடைய டைரி கிடைக்கிது. jayakumar டைரியில் பல விஷயங்கள் எழுதி வச்சிருக்கார். பல விஷயங்கள் எழுதி வச்சிருக்காரு. அதன் பிறகு ஏப்ரல் 30ஆம் தேதி தன் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அதனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் எழுதி nellai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் கிட்ட அவர் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்கார் jayakumar. இது இப்படி இருக்க இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார் அந்த டைரியெல்லாம் கைப்பற்றார். டைரியை கைப்பற்றும் போதும் இவருடைய சிலம்பரசன் எஸ்பிக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பி இதெல்லாம் பார்க்குறாங்க. இதில் பார்க்கும்பொழுது இதில் என்ன பிரச்சனை பாருங்கள்.
குமரி ஊராட்சி தலைவர் ஆனந்தராஜா அப்படின்றவர் என்னுடைய நிலத்தை அபகரிக்க பார்க்குறாரு, அதுவும் இல்லாமல் அதெல்லாம் வந்து கேட்கும்போது என்னை கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கார். அதன் பிறகு குத்தாலிங்கம் என்பவர் ஏற்கனவே அவர்கிட்ட வாங்கின கடனை நான் திருப்பி கொடுத்துட்டேன், கொடுத்த கடனை திருப்பி கேட்குறாரு. அவர் கேட்கும்போது நான் வந்து கொடுத்துட்டேன், கொடுத்த பணத்தை ஏன் திருப்பி கேட்கற சொல்ல அவர் வந்து என்னை மிரட்டுறாரு அப்படின்னு அந்த கடிதத்தில் நோட் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் மிகப்பெரிய விஷயம் பாருங்கள், ஹைலைட். ரூபி மனோகரன் இந்த எம்எல்ஏக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய் வந்து jayakumar வந்து ரூபி மனோகரன்ட்ட கொடுத்து ஏதோ வேலைக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா இவரும் கான்ட்ராக்டர், jayakumar தொழிலதிபர், ரூபி மனோகரனும் பில்டிங் கான்ட்ராக்டர். அவரை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ணலாம் ரூபி மனோகரனை பற்றி. ஏன்னா ஒரே ஒரு புல்லட்டில் அழுக்கு சட்டையில் சுற்றினவர் ரூபி மனோகரன். 500 ரூபா விளம்பரத்துக்கு கொடுத்து என்னை பார்த்து பயந்து ஓடுவார் புல்லட் எடுத்துக்கின்னு. 500 ரூபா கொடுக்க முடியாது அவரால். ஆனால் இன்னைக்கு 50,000 கோடிக்கு அதிபதி எப்படி வந்தாருன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அவர்கிட்ட 70 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அந்த வேலையை செஞ்சு கொடுக்கல. அது கேட்டிருக்காரு, 7 லட்சம் கொடுக்க முடியாது, கொலை மிரட்டல் விட்டுருக்கார். அது மட்டும் இல்லாமல் 8 லட்சம் ரூபாய் அவர் தேர்தலுக்காக செலவு பண்ணியிருக்கார். அந்த பணமும் கொடுக்கல. அதன் பிறகு கேவி தங்கபாலு எலெக்ஷன் வேலைக்கு பணம் வேணும் அப்படின்னு jayakumar கிட்ட கேட்டிருக்காரு. அவர்கிட்ட வந்து 11 லட்சம் கொடுத்துருக்காரு jayakumar. 11 லட்சம் கொடுத்துருந்தா அதை கொஞ்சம் திருப்பி கொடுங்கன்னு கேட்டதுக்கு கேவி தங்கபாலு என்ன சொல்லியிருக்காரு, ரூபி மனோகரன்ட்ட போய் வாங்கிக்க அப்படின்ட்டுருக்காரு. சரி ஓகே, எல்லாமே கட்சிக்காரங்க தானே அப்படின்னு பார்த்துட்டு இவர் நேராக போய் ரூபி மனோகர்கிட்ட கேட்குறாரு, 11 லட்சம் கேவி தங்கபாலு அண்ணன் வாங்கிக்க சொன்னார். போயா 11 லட்சமா, 5 பைசா கிடையாது போ அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு மிரட்டல். ஆக ஜெயக்குமாருக்கு அதாவது அருகிலே இருந்தவர்கள் எல்லாருமே சேர்ந்து கொலை மிரட்டல் விடுறாங்க. அதாவது கொடுத்த பணத்தை கேட்டதுக்கு, செய்த உதவிக்கு எல்லாமே கொலை மிரட்டல். இதுதான் இந்த சமூகத்தில் நடக்கிற அவலம் பார்த்துங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சியில். காங்கிரஸ் கட்சி அப்படின்னாலுமே ஒரு நியாயமான ஆட்கள், ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ஒரு அதாவது அநியாயத்துக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது மக்கள்கிட்ட. ஆனால் இந்த கும்பல் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் CCM பள்ளி தாளாளர் ஜேசுராஜா அவர்கிட்ட 30 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. எதுக்கு கொடுத்தாருன்னு தெரியல. அதை கேட்டதுக்கு அவரும் மிரட்டுறாரு, அவனை காலி பண்ண உன்னை பணம்லாம் கேட்டியானா. எப்படி கொடுத்த பணத்தை கேட்டால் எப்படி பாருங்க கொலை மிரட்டல். நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இது எல்லாமே குறிப்பிட்டிருக்காரு, டைரியில் எழுதியிருக்காரு, அந்த எஸ்பிக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் எஸ்பி கொஞ்சம் சுதாரிப்பு பண்ணி அவர் களத்தில் இறங்கி ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு பண்ணியிருந்தா இந்த குற்றவாளிலாம் பிடிச்சிருக்கலாம். ஒன்று, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தார் இல்லைங்களா அவங்க பையன், கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸு விசாரணை பண்ணுறாங்கலாம் செய்கிறாங்க. பார்த்தா 4ஆம் தேதி ஜெயக்குமாருடைய சடலம் எரிந்து, பாதி உடல் எரிந்த நிலையில் அவர் வீட்டுக்கு பின்னாலேயே இருக்கிற தோட்டத்தில் பாடி கிடக்குது எரிஞ்ச நிலையில். என்ன கொடுமை பாருங்க. நம்ம ஊரெல்லாம் தேடுறோம், அப்பா காணா போயிட்டாருன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கிட்ட, கட்சிக்காரங்கிட்ட, தெரிஞ்சவங்கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க. தெரியலங்க, இங்கே வரலங்க, நாங்கள் பார்க்கலங்க அப்படிலாம் சொல்கிறாங்க பதில். ஆனால் தன்னுடைய தந்தை வீட்டுக்கு பின்னாலேயே எரிந்த நிலையில் கிடக்கிறார் அப்படின்னா என்னங்க இது ஜீரணிக்க முடியுமா சொல்லுங்கள்? ஒரு குடும்பத்தால் போகிறாரு, நைட்டு போகிறாரு, அடுத்த நாள் 2 நாள் பொறுத்த சடலமாக இருக்கார் அப்படின்னா இது என்ன அநியாயம் இது சொல்லுங்கள். எஸ்பி சிலம்பரசன் கொஞ்சம் சுதாரிப்பு பண்ணி கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருந்தாருன்னா அவர் இறந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதாவது நம்ம எஸ்பி மேலே வந்து குற்றம் சுமத்துறோன்றதுக்காக அல்ல, கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக இருந்திருந்தால் உயிரை காப்பாற்றிருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரிலாம் நினச்சிருக்க மாட்டார் எஸ்பி, இப்படிலாம் நடக்குமான்னு நினச்சிருக்க மாட்டார். ஆனால் நடந்துடுச்சு. போலீஸ் எப்பவுமே நெகட்டிவ் பாயிண்ட்டும் பார்க்கணும், பாசிட்டிவ் பாயிண்ட்டை விட்டுட்டு நெகட்டிவ் பாயிண்ட்டும் பார்க்கணும். எப்பவுமே ஒரு பார்வை அடுத்தவங்க மேலே பார்க்கும்பொழுது போலீஸார் எப்பவுமே ஒரு குற்ற நோக்கத்தோடு தான் பார்க்கணும். அப்படின்னா போலீஸ் கிடையாது. எல்லாரையும் நம்ம வந்து நல்லவனாக பார்க்க முடியாது. பாருங்க, உயிர் போயிடுச்சு. ஆக இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவங்கன்னு சொல்லிட்டார் jayakumar, நோட் கொடுத்துட்டார். இப்போ காவல்துறை என்ன பண்ண போகிறது?
அதாவது தற்கொலை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இவங்கெல்லாம் காரணம் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், அது வேறு விஷயம். ஆனால் கொலையே பண்ணிகிட்ருக்காங்க, திட்டமிட்ட கொலை. இவங்க எல்லாரையும் ரூபி மனோகர், குத்தாலிங்கம், அப்புறம் ஜேசு ராஜா, இவங்க எல்லாரையுமே போலீஸ் வந்து கொலை வழக்கு பதிவு செய்யணும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கரெக்டாக குறிப்பிட்டிருக்காரு, இந்தந்த காரணத்துக்காக இந்தந்த காரணத்துக்காக நான் கேட்டிருக்கேன், எல்லாம் கொலை மிரட்டல் விட்டுருக்கான்னு தெளிவாக சொல்லியிருக்கார். அப்படின்னும் பொழுது இவங்க மேலே க்ளீனாக வந்து மிரட்டல், திட்டமிட்டு சதி, கொலை வழக்கு இது எல்லாமே பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சு எல்லாரும் தூக்கி உள்ளே போடலாம். இப்போ காங்கிரஸும் திமுகவும் அரசியல் ரீதியாக கூட்டணி. அப்படி இருக்கும்பொழுது செத்தவன் செத்தான் போட்டையா, நம்ம ஆளுங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு காங்கிரஸ்காரங்க நினச்சா மிகப்பெரிய தப்பு. அதன் பிறகு முதல்வர் அவர்கள் நம்ம காங்கிரஸோட கூட்டணியாச்சே எப்படி அப்படின்னு யோசிக்கக்கூடாது. கரெக்டாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். காங்கிரஸ்காரனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொலைகாரன் இறந்து போனவரும் காங்கிரஸ்காரன் இல்லையா, நம்ம எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அதனால் எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி, எந்த ஒரு சமரசமும் இன்றி, இங்கே வந்து காம்ப்ரமைஸுக்கே இடம் கிடையாது. தூக்கி உள்ளே போட்டு கொலை வழக்கு பதிவு செய்யணும், உள்ளே போடணும். ஏன்னா திமுக அரசை பல பேர் விமர்சனம் பண்ணிக்கினே இருக்கிறாங்க, ஏடாகூடமாக பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் உண்மையிலேயே காவல்துறை நேர்மையாக செயல்படுகிறது என்கிற எண்ணம் மக்கள் மத்தியிலே வர வேண்டும் என்றால் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளிகளை பிடிச்சி உள்ளே போட்டு கொலை வழக்கு பதிவு செய்யணும். அப்படி செய்தால் மட்டுமே தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் பெயர் நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.